ஹாய் செலக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பக்கத்தில் இல்லாதப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்னன்ட்டு. இது ஒரு ப்ராங்க் வீடியோ தான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஆனால் வந்து நான் கமெண்ட்ல கேட்குறது எதுவுமே வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். குட்டிக்கு வந்து தமிழ் எழுதுனா படிச்சிருவாங்க, இங்கிலீஷ் எழுதுனா கொஞ்சம் கஷ்டம்தான். டைம் பார்த்தீங்களா என்ன ஆகுதுன்னு? நைட்டு டைம் ஒரு மணி. ஒரு மணிக்கு நம்ம இன்னைக்கு என்ன ப்ராங்க் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் வந்து ரொம்ப தூங்கி எழுந்துட்டோம். ஸோ வீடியோ எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் குட்டிக்கிட்ட. சொல்லிகிட்டே இருக்கும்போது குட்டி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் ஒன்று இருக்குது, நீ அதை எனக்கு ஷார்ட்டாக ஒன்று ஷார்ட்ஸில் எடுத்துக்க வீடியோ அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்ன எக்ஸ்பிரிமெண்ட் தானே பார்க்குறீங்க? டன் டடாய். இன்னைக்கு நம்ம வந்து ஷாக் ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். குட்டி வந்து எப்படி பயந்து எப்படி கதற போகிறாங்கன்ட்டு நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இது இருக்குல்ல, நான் வந்து இதை ஜஸ்ட்டு அங்கே ஆல்ரெடி ஒயர் பார்த்தீங்களா, ஒயர் அப்படியே கீழேருந்து போயிட்டு வந்து நம்ம ஒயரு கொடுத்துட்டோம். எப்படி அங்கே அங்கே பாருங்க, அங்கே கனெக்ஷனில் நம்ம ஒயர் கொடுத்து தான் வச்சுருக்கோம். ஸோ அங்கேருந்து அப்படியே நம்மளுக்கு ஒயர் கனெக்ஷன் இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இது லைட்டு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம். ஸோ அதனால் லைட்டு வந்து எரியல, சுவிட்செலாம் ஆனில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். பார்த்தீங்களா, தெரிஞ்சுதா உங்களுக்கே? அவங்க வந்து ஒரு மணிக்கு எங்கே இருந்தானே பார்க்குறீங்க. நாங்கள் நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, க ஒரு கமெண்ட்டில் நான் பார்த்தேன், ஒரு மணிக்கு வீடியோ எடுக்கிறீங்க, வெளியே உங்களுக்கு யார் இருப்பாங்கன்னு கேட்பீங்க. நாங்கள் ஒரு மணி வரைக்கும் நாங்கள் வந்து தெருவில் எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பாங்க. நான் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குது, நீ அதுக்குள்ளே ரெடி ஆகிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்குள்ளேயே அவங்க வந்து அவங்க கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு அவங்க வரும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா என் ஃபோனை நான் அதுக்குள்ளேயே நம்ம ஒலிக்க வச்சா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அவங்க வரும்போது நம்ம கரெக்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம கேமராலாம் ஆன் பண்ணி செட் பண்ணி வைக்கிற இடத்துல வச்சிடலாம். ஓகேவா? நம்ம வந்து இந்த ஒயரை வந்து இதில் வச்சு நம்ம ஷாக் அடித்த மாதிரி எனக்கே பயமாக இருக்குது, எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. இங்கே பாருங்க. ஓகே, வீடியோ வந்து சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். த்ரில்லாக இருக்கும். நம்ம இன்னைக்கு வந்து தெறிக்க விட போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா வந்து சொன்ன மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் டேபிளாண்ட நம்ம ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வச்சாச்சு. ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மயக்கம் போட்டு விழுறதுக்குலாம் வந்து இது கரெக்டாக இருக்கணும். அதனால் நம்ம வந்து இதை செட் பண்ணி வச்சுக்கலாம், மயக்கலாம்.
மைக் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஸோ இதை வச்சு தான் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பயமாக இருக்குது விடுறதுக்கே. சரி ஓகே, நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அவங்க வந்துட்டோம், அது வரைக்கும் நம்ம உட்காந்துட்டு இருப்போம். என்ன நடக்குது நடக்குது.
One minute later. A few minutes later.
அம்மா
ம் உட்கார
என்னது வாங்கலாம்?
சொன்னல எக்ஸ்பெரிமெண்ட்டு.
அதுக்கு என்ன பண்ண போகிறோமோ?
ஏ இந்த எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குல்லப்பா, இது சக்ஸஸ் ஆச்சுன்னா செம்மையா போகும் வியூவர்ஸ் எல்லாமே.
அப்படியா?
ஆமா, இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்கும். இப்போ இது வந்து இந்த ஒயர் இருக்குல்ல, இதை கனெக்ஷன் கொடுத்துட்டு இந்த கீழே இருந்து நம்ம வரும்போது மோட்ரு ஓடுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
அது எதுக்கு கரண்ட் வச்சுலாம் இது பண்ண வேணாமோ? வேற ஏதாவது ட்ரை பண்ணி வியூவர்ஸ் வேணா வர வச்சுக்கோமோ. இதெல்லாம் வச்சு வியூவர்ஸ் வர வச்சு
ஏ இது நல்லா இருக்கும் கொஞ்சம். இது ஒரு நல்ல எக்ஸ்பெரிமெண்ட். நம்ம சொன்னோன்னு வச்சுக்கேன், அது மக்கள் அந்த மாதிரி அவங்களும் பண்ணுவாங்க.
இதெல்லாம்
இது சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்கும்ல,
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அதுக்காக தான்.
இதை வச்சுலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்லமோ. நம்ம உயிருக்கு ஏதாவது ஆகுனா என்ன பண்ணுவ? ஆகுனா என்ன பண்ணுவ?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை பைத்தியம், நீ போயிட்டு வீடியோ எடுக்கணும், வீடியோ ஆன் பண்று, வீடியோ எடுத்துடலாம்.
இதெல்லாம் வேணாமோ. இதை வச்சு ட்ரை பண்ணாம வேற ஏதாவது
ஒன்றும் ஆகாது, அப்படி பயப்படாத, ஒன்றும் நான் ஆக மாட்டேன் வா.
எனக்கு எதுக்கும் இருமோ. ஒரு வாட்டி நான் எதாவது செக் பண்ணி பார்த்துட்டு கூட நான் கொடுக்குறேன்.
ஏய் நீலாம் இல்லை வீடியோல, நான் தான் நான் செக் பண்ணி பார்த்துட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா பண்றோம். பார்த்துட்டு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அழகா பண்றோம். சரி சுவிட்ச் ஆன்ல இருக்கா?
அது எப்பயுமே கனெக்ஷன் ஆன்ல தான் இருக்குமோ. நீ பாட்டில் ஒயரை போட்டு வச்சிருக்கிற, என்ன இது வேணாமோ. இதெல்லாம் ட்ரை பண்ணாம வேற ஏதாவது ட்ரை பண்ணுமோ. அங்கே எப்பயுமே டிவி கிட்ட நான் ஆன் பண்ணி வச்சிருப்பேன், எல்லாமே அதில் தான் கனெக்ஷன்.
நீ வர நீ வரத்துக்கு முன்னாடியே நான் ஆன் பண்ணி பார்த்துட்டேன்ப்பா, கரெக்டாக தான் இருந்தது.
சரிமோ, நீ ப நீ பண்ணது ஓகே தான், நீ பண்ணி வச்சிருக்க, அது எல்லாமே அங்கே கனெக்ஷன்ல இருக்கும். அங்கே இருக்கிற டிவிலாம் வெடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ? எல்லாம் வெடிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
டிவி விடிஞ்சிரும்ன்றியா? டிவிக்கு ஒன்றும் ஆகாது வா.
எல்லாமே ஆகுமோ. இதெல்லாம் எப்படி இதை ட்ரை பண்ணாம வேற ஏதாவது வேணா வீடியோ எடுக்கிறோமோ? நான் இதெல்லாம் வேணாமோ. நல்லா முடிவு பண்ணிட்டு நீ ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு நீ அதுக்கப்புறம் பண்ணு.
ஆ இரும்பு இரும்பு கையில குத்துது.
நான் சொல்றதை கேளு. ஒரு ரெண்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சுட்டு நீ சொல்லு, வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு.
ஏய் எக்ஸ்பெரிமெண்ட் எடு பைத்தியம், நீ வேற நோய் நோயின்ட்டு. நல்லா இருக்கானா இல்ல தலைலாம் போய் வாங்கிட்டு வரவா? நல்லா இருக்கானா இல்ல தலைலாம் போய் வாங்கிட்டு வரவா?
ஃபர்ஸ்ட் இது சக்சஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு நம்ம நல்ல ட்ரெஸ் போட்டுக்கலாம். அதுக்காக தான் உட்காந்துருக்கேன். என்ன வீடியோ எடுக்கிறியா இல்லையா?
நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் எடுக்க, நான் எடுக்கிறேன், ஆனா எனக்கு இதெல்லாம் எடுக்க பயமா இருக்குமோ.
ஆன் பண்ணு.
ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது?
ஒன்னும் ஆகாது. நீ வேற தோண தோணன்னு பேசிக்கிட்டு இதோ எனக்கு வந்து இவன் இருக்கான் பைபிள்ல கூட இதோ எனக்கு வந்து இவன் இருக்கான் பைபிள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
வா, இரும்பு கையில வச்சா கூட அவ்வளோவா இதுவாகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அவன் தூக்கி வையுமோ நீ பாட்டுல ஏதாவது. ஓ
சரி எடுப்பா, ரொம்ப டைம் ஆகுது. டைம் நைட் ஒரு மணி.
ரொம்ப பழசா பழையசு மாதிரி இருக்குமோ இதை வச்சு.
என்ன பண்றாங்க பக்கத்துல எல்லாருமே?
சரி, அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க, வர சொன்னாங்க. நீ அதுக்குள்ளே பார்த்தா இந்த வீடியோ எடுக்க சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்க, வெளில கூப்பிட்டாங்க.
ஆமா, நான் அப்ப கால் மணி நேரம் ஆகுது வரத்துக்கு. நீ வீடியோ எடு. அப்ப கூப்பிட்டேன், எப்ப வர?
அம்மோ இது ரொம்ப பழசா இருக்கிற மாதிரி இருக்குமோ?
ஆ பழசா
என்ன தீஞ்ச வாசனை ஏதாவது வருதா?
தீஞ்ச வாசனைலாம் வரல. சொல்லு சொல்லு, என்னது ஏதோ சொல்லிட்டு இருந்த?
இது ரொம்ப பழசு மாதிரி இருக்குமோ, சொன்னா கேளுமோ.
இரு வரேன். இதை வந்து முறிச்சு போட்டு பண்ணா பர்ஃபெக்டா வரும்னு நினைக்கிறேன். இருடா கொண்டாரு.
ஏய் ஷாக்கிக்கு அடிக்க போதுமோ, எதுக்குமோ இந்த வேண்டாத வேலை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ தாவலாத்து பண்ற மாதிரி தெரியுது.
இல்ல ஃபர்ஸ்ட் இதை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா
நான் சொல்றதை கேளு, நான் ஒரு வாட்டி ட்ரை பண்றேன், அதுக்கப்புறம் நீ எடுத்துக்கோடி வீடியோ.
வீடியோ ஆன் பண்ணு குட்டி. சும்மா நோய் நோயின்னு அதை குட்டி, வீடியோ ஆன் பண்ணு குட்டி.
உனக்கு கன்ஃபார்ம் தானே?
எக்ஸ் ஆ கன்ஃபார்ம் தான் எடு.
எடுத்து
ஒன்றும் ஆகாது. இது சக்சஸ் ஆச்சுன்னா நம்மளுக்கு தான் இது. சொன்னா உனக்கு புரியாதா? எடு எடு.
இரு இரு இரு, ஒரு நிமிஷம் இருமோ, பொறுமை.
ஆ ஆன் பண்ண மாட்ற நீ. சரி நானாச்சும் பண்ணி பாக்குறேன்.
என்ன இரு, ஆன் பண்ணல ஒன்று.
நீ வீடியோ எடுக்கலனாலும் பரவாயில்ல விடு. அது நல்லா வந்துச்சுன்னா வீடியோவுக்கு நல்லது.
ஓ இருமோ ஒரு.
அதுக்கு தான் சொன்னேன் எடுன்ட்டு.
சரி உனக்கு ஓகே தானே?
எனக்கு ஓகே தான்.
எனக்கு என்னமோ பயமாவே இருக்குடி, எதுக்கும் நீ வெயிட் பண்றீ கொஞ்சம். மோ நான் சொல்றதை கேளு, கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நீ ஏதாவது பண்ணுமோ. எதுக்கும் நான் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறேன் குடுமோ. என்னமோ பண்ற, சரி பண்ணு.
இப்போ நீ வீடியோவுக்கு வரல.
நீ தனியா எதுக்குமோ பண்ற இதை வச்சு, நான் பண்றேன்.
ஐயோ இப்போ இது நல்லா என்ன ஆகுது வீடியோல கரெக்டா இருக்கா இல்லையான்னு பாக்குற. இது வர
மோ வேணாமோ, எனக்கு என்னமோ பயமாவே இருக்குமோ. நான் சொல்றதை கேளுமோ ஒரு வாட்டி.
நீ எடுக்கிறியா இல்லையா வீடியோ ஆன் பண்ணி?
நான் எடுக்கிறேமோ, ஆனா இப்ப பண்ணாதமோ எதுவுமே. எனக்கு என்ன ஒரு வாட்டி யோசிக்குமோ, எனக்கு என்னமோ இதை பார்த்தா பயமா இருக்கு, நீ பாட்டில் அசால்ட்டா பண்ணிட்டு இருக்க.
இது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் தானே. இப்ப லூசு மாதிரி சொன்னதே சொல்லிட்டு இருக்க.
உன் நல்லது தானே நான் சொல்றேன், நீ என்னமோ வேணாமோ பயமா இருக்குமோ இருமோ. என்ன வீடியோ ஆன் பண்ணல, நீ பாட்டில் வச்சுட்டே இருக்க, வீடியோ தானே கேட்டுட்டு இருக்க.
எடு, அதுக்கு தான் சொன்ன எடுக்க, எடுத்து தொலை. இப்ப இதனால சண்டை வர நம்மளுக்கு தேவையில்லாது. எடுன்னு சொல்ற, நல்லா வந்துச்சுன்னா நம்மளதான் நல்லது சொல்றோம். ஓவரா பண்ணிட்டு இருக்க. எடு,
நான் எடுப்பேன். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இப்போ பாரு, எனக்கு ரொம்ப இதை பயமா இருக்குதே. நீ பண்றது சரியில்லை, நீ பண்றதே சரியில்லை.
ஆன் பண்ணி டக்குன்னு ஆன் பண்ணி எக்ஸ்பிரிமெண்ட். ஏ போயிடும் டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு, கிளியரா வேற இல்லை.
ஐயோ இப்பதான் நான் என்ன குட்டி?
மூ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலை.
உடைச்சிட்டு தானே நம்ம கேமராலாம் இது பண்ண முடியும்.
சரி சரி எடு டக்குன்னு. இதை இதை காமிச்சு என்ன காட்டு, அப்பதான் நல்லா இருக்கும் வீடியோக்கு.
ஏதோ டிம்மா இருக்கிற மாதிரியே இருக்குது மூவி. ஆ வெயிட் பண்ணுமோ. ஆ ம்
நல்லா வந்துருச்சா? இதை காட்டி என்ன காட்டணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட்
சரிமோ, ரொம்ப டார்ச்சர் பண்றோமோ. ஆனா நீ பண்றதே சரியில்லைமோ.
இரு இரு. ஏய் இது இதை காட்டு, இதை காட்டு. இது உள்ள உள்ள வே.
மூஞ்சி காட்ட வேணாமாமோ.
சரி இப்ப இதை காட்டு ஃபர்ஸ்ட். இதை இதை காட்ட. உள்ள உள்ள போகுதுல்ல, அதை காட்டு ஃபர்ஸ்ட். இரு வர.
எனக்கு என்னமோ நீ பண்றதெல்லாம் சரியில்லை.
ஏய் ஏய் அதை காட்டு. ஆன் பண்ணியா இல்லையா? வேஸ்ட் பண்ணாத.
ஆன் பண்ணு. நான் சொல்றத மறுபடியும் கேளுமோ.
ஆன் பண்ண
சொன்னாவே கே, எனக்கு பயமா இருக்குடி. சொன்னா கேளுடி. வெடிஞ்சிருக்கு
வாங்க பாரு, அவன் இது போயிடுச்சு, அது போ.
வெடிஞ்சிட கிடிஞ்சிட போகுதுடி.
நீ வேற இது பண்ணிக்கிட்டே இருக்க. இந்தா இப்போ மறுபடியும்.
சோ
ஏய் இது வேற கை நடுங்குது உன்னாலதான்.
நான் சொல்றதை கேளுமோ.
ஏய்
வெடிஞ்சிட போதுடி, பயமா இருக்குமோ.
குட்டி, இப்ப நீ வைக்கிறியா இல்ல குட்டி? சும்மா நோய் நோயின்னு இருக்க, மரியாதையா காட்டு.
ரொம்ப மிரட்டுறடி. ஆனா ஏய் பயமா இருக்குடி, எனக்கு பயமா இருக்குடி.
ஷோ இது ஜுஜூபி மேட்ரு, ஜுஜூபி மேட்ரு. நாத்துக்கு முடிஞ்சிருக்கும் வேற. லைட்டா விடும் போதே ஏன் அது வேற.
ஆஃப் பண்ணிடுவா வீடியோ, மறுபடியும் எடுக்கவா?
இரு ஃபர்ஸ்ட் ஒன்னுத்துல போட்டு பார்க்கலாம். அந்த வீடியோ ஆஃப் பண்ணு.
ம்
இதுல பாரு. ஆ எடு ரெண்டுத்தையும்.
ரெண்டையும் சேர்த்துலாம் பண்ணாதடி.
ஏய் எக்ஸ்பிரிமெண்ட் பைத்தியம், எடு பைத்தியம். ஆன் பண்றியா இல்லையா? இல்லை நானே வச்சுக்கிறேன். காட்டு செல்ஃபில.
இருமோ, நான் எடுக்கிறமோ. இப்போ எங்கம்மா வைக்கணும்? மூஞ்ச காட்டணுமா, இதை காட்டணுமா?
நீ கூட நீ கூட நானே எடுத்துக்கிறேன். உன்னை வர காமிச்சிட்டேன். தெரியல. ஹாய் செலோடீஸ், நாங்க தான் உங்க குட்டி ஏஞ்சல், உங்க குட்டி ஏஞ்சல்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நீ நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பார்க்க போறோம். என்னன்னு பார்க்கலாமா?
மோ வேணாமோ, ஷாக் அடிக்கும். நான் சொல்
இதுல ஆனா என் ஃபேஸே தெரியலப்பா. நீ எடு, அதுக்கு தான் சொன்னேன், எடுக்கவும் மாட்டேன்.
மோ நான் எடுக்கிறேமோ, இதெல்லாம் பண்ணாதமோ, தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கோமோ.
அப்ப எடு,
என்ன என்னமோ வெறும் பேசுறமோ நீ.
எடுக்கிறியா இல்ல? நான் வேஸ்டா போயிடும் பாரு.
புடி, எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. சொல்றதை கேளு.
சொன்னது இதை எடு ஃபர்ஸ்ட், இதை ஃபோக்கஸ் பண்ணு.
எடுத்துட்டாமோ, எத்தனை வாட்டிமோ எடுக்கிறது நானும்.
இத ஃபோக்கஸே பண்ண மாட்ற குட்டி நீ.
எடுத்துட்டேன்ற மறுபடியும் மறுபடியும் எடு எடுன்னா என்னமோ எடுப்பேன்.
இததான் ஃபோக்கஸ் பண்ணும், நீ ஃபோக்கஸ் பண்ணு.
ஏமோ வேணாமோ, நான் சொல்றதை கேளுமோ. எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. நீ எதுக்குமோ இந்த வேலை.
ஐயோ அது ஒண்ணும் இல்ல, நீ கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணா கரெக்டா இருக்கும். நான் வைக்கிறேன்.
மோ ரொம்ப உள்ளெல்லாம் தள்ளாதடி.
அதுதான் ஆன் பண்ணிட்டியா? இத காட்டிட்டு என்ன காட்டுற மாதிரி வச்சுக்க, ஓகேவா?
ஓ எனக்கு என்னமோ
சிச்சி சீக்கிரம் சீக்கிரம் ஆன் பண்ணு.
ஏதோ பண்றமோ, எனக்கு வேற பயமா இருக்குமோ.
இத காட்டிட்டு என்ன லைட்டா காட்டுற மாதிரி.
மூஞ்சி கீஞ்சில பற்ற போதுமோ.
நீ மூஞ்ச தள்ளி வை, இப்படி வை. அது இப்ப காட்டு காட்டு, போனை காட்டு குட்டி, காட்டு.
போன தள்ளி விடாதமோ, சொல்றத கேளுமோ. எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. நான் சொல்றத நீ ஒரு வாட்டியாச்சும் கேட்டு பாரு.
அம்மா என்னம்மா ஆச்சு? ஏய் என்னடி ஆச்சு? ஐயோ மோ, ஏய் நான் அப்பவே சொன்னேனேடி, தலைப்படம் அடிச்சுக்கிட்டேனேடி, அதுல கை வைக்காத, ஷாக் அடிக்கும் ஷாக் அடிக்கணும். ஏய் மோ எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. மோ என்னமோ ஆச்சு மோ? ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. மோ ஒரு வாட்டியாச்சும் சொல்றதை கேளுமோ. ஏய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. என்னமோ ஆச்சு உனக்கு? ஐயோ அதுக்கு தானே சொன்னேன் இந்த என்ன வீடியோ கீடியான்னு சொல்லிட்டு நீ தாண்டி என்னென்னமோ பண்ணிட்டு கிடந்த. நான் அப்பவே சொன்னேனேடி தலைப்படம் உன்ட்ட, அதெல்லாம் பண்ணாத, ட்ரை பண்ணாத ட்ரை பண்ணாதன்னு. ஐயோ இது மோமோ தைலம் எடுத்துட்டு வரமோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. ஐயோ மோ மோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. தயவுசெய்து எப்படியாவது எந்திரிச்சிருமோ. நான் அதுக்கு தானமோ சொன்னோம் உன்கிட்ட. ஏய் என்னடி ஆச்சு? ஏய் ரொம்ப பயமா இருக்குடி. நான் உனக்கு அதுக்கு தாண்டி சொன்னேன், அதெல்லாம் ட்ரை ட்ரை பண்ணாதடி, துரு பிடிச்ச மாதிரி இருக்குடி, ஷாக் அடிக்கும்டி, ஒயர்ல ரொம்ப லூஸா இருக்குதுன்னு சொன்ன கேட்டியாடி என் பேச்ச. மோ ஏய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏய் அம்மோ எந்திரிடி ப்ளீஸ் டி. ஓ இதுதாண்டி சொன்னேன் நான் வேற. ஏய் அதை யூஸ் பண்ணாத யூஸ் பண்ணாத, நீ தான் ஏதோ ப்ராஜெக்ட் கீஜெக்ட்னு சொன்னா ஒன்றும் புரியல எனக்கு அப்போ மக்கு மாதிரி. ஏய் அம்மா ப்ளீஸ் டி எந்திரிச்சிடுறி, எனக்கு பயமா இருக்குடி. அப்படிலாம் அடிக்குதா? மூச்சுலாம் இருக்கா? ஏய் இரு, தண்ணி எடுத்துட்டு வரமோ, ஒரு நிமிஷம் இருமோ. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ, தயவு செய்து வந்துருமோ திரும்ப. மோ ஏமோ அதெல்லாம் பண்ணணும். மோ மோ எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ, ப்ளீஸ்மோ வந்துருமோ, எனக்கு என்னமோ பயமா இருக்குமோ. மோ மூச்சுலாம் இருக்கா? எப்படி பார்க்கணும்னு கூட எனக்கு தெரியாதுமோ. ஐயோ எனக்கு பயமா இருக்குமோ, ப்ளீஸ்மா தண்ணியாச்சும் தெளிக்கிறோமோ. நான் அப்பவே சொன்னலம்மா அதெல்லாம் அதெல்லாம் வேணாம் வேணான்னு ஒரு வாட்டியாச்சும் கேட்டியா? ஏ எந்திரிச்சிடுறி, ஏ எந்திரி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி சத்தியமா. ஏ எந்திரிமோ, தண்ணி தெளிச்சு கூட எந்திரிக்க மாட்டேங்கிறாளு. ஏய் ப்ளீஸ்மோ பாருமோ. ஐயோ நான் இதுக்கு தானே சொன்னேன். இதெல்லாம் மயிறு மாதிரி என்ன ப்ராஜெக்ட் எங்கேருந்து சாவச்சலாமா இருக்குது. எதுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாலோ தெரியல. எம்மோ எனக்கு சத்தியமா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. ஒரு வாட்டியாச்சும் எந்திரியுமோ, தண்ணி தெளிச்சு கூட எந்திரிக்க மாட்டேங்கியோ. சாக்கடிச்சா என்ன பண்ணுவாங்கன்னு கூட எனக்கு தெரியாதுடி. ஏய் ஏய் எந்திரியுமோ. ஐயோ ஐயோ என்னம்மா ஆச்சு உனக்கு? ஐயோ எந்திரியும், எனக்கு என்னமோ பயமா இருக்குடி. ஏய் ப்ளீஸ் டி. மோ ஏய் அப்பவே சொன்னலமோ அதெல்லாம் பண்ணாத அதெல்லாம் பண்ணாத. ஐயோ மோ என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ எனக்கு பயமா இருக்குடி. நான் அதுக்கு தாண்டி சொன்னனே உன்கிட்ட, நீ தாண்டி ஏதோ எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்த. ஏய் அம்மோ ஏய் எனக்கு ரொம்ப பயமா இருக்குமோ. எப்படி மூச்சு செக் பண்ணுவாங்க ஹார்ட் பீட் அடிக்கிறதெல்லாம். உன் மூச்சு இருக்கா? உன் மூச்சு இருக்கா? மூச்சுலாம் இருக்குது. அப்ப ஏன் நீ அசையவே மாட்டேங்கிற, பேச மாட்டேங்கிற? அம்மோ ஏதாவது பேசுடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. இதுக்கப்புறம் எல்லாம் கரண்ட் சாக்கு மயிர் சாக்குன்னு எடுத்துருவான், போட்டு உடச்சிருவோம் எல்லாத்தையுமே.
எனக்கு பயமா இருக்குமோ, பக்கத்துல போய் யாரையும் எழுப்ப கூட முடியாதம்மா, எல்லாம் தூங்குவாங்கம்மா. அம்மோ அம்மோ ப்ளீஸ் எந்திரியுமோ, எந்திரியுமோ அம்மோ ப்ளீஸ் அம்மோ எந்திரியுமோ, பயமா இருக்குமோ அம்மோ அம்மோ ரொம்ப பயமா இருக்குமோ. இதுக்கு மேல நான் பொறுக்க மாட்டேன். நான் அம்மா கால் பண்றேன். ஐயோ அம்மா வேற இந்த நேரத்துல எடுக்குமா இல்லையான்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கேன். ஹலோ அம்மா, என்னன்னே தெரியலம்மா, ஏதோ வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாமா அவ. டக்குனு வீடியோ எடுக்கும் போது என்ன ஆச்சுன்னே தெரியலம்மா, மயக்கம் போட்டு விழுந்துட்டாம்மா, என்னன்னே எனக்கு தெரியலம்மா. நான் இப்போ யாரை கூப்பிடுறதுன்னு தெரியலம்மா. பக்கத்துல வேற ஃபோன் கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க, பக்கத்து யாருமே கூப்பிட கூட முடியலம்மா, என்னாச்சுன்னு தெரியலம்மா. கொஞ்சம் சீக்கிரமா யாராவது போ வாங்கலாமா எங்க வீட்டாண்ட ப்ளீஸ்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா இவ பண்றதெல்லாம் பார்த்தா. அம்மா நான் அதுக்குள்ளே நூத்தி எட்டுக்கு கால் பண்ணிட்டு வந்துடுறேம்மா, நீங்க அதுக்குள்ளே வந்துருங்கம்மா. ஐயோ என்னாச்சு? நூத்தி எட்டு ஐயோ, வருவாங்களா இல்லையா? எந்த நேரத்துல வேற விழுந்துட்டா வருவான். ரிங்கு போகுதா? ஹலோ ஹலோ சார், நீங்க நூத்தி எட்டா நூத்தி எட்டா சார்?
ஏய் ஏய் நானா குட்டி.
ஹலோ மோ ஏன் மோடி பண்ற? கொஞ்ச நேரத்துல ரொம்ப பயந்துட்டோமோ, அம்மாக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிட்டோமோ. என்னம்மா ஆச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் இல்லை, நீ எப்படி இருக்க?
ஏய் ஏன் மோடிலாம் பண்ற? எப்படி இருக்கு?
எனக்கு அழ வந்துருச்சு குட்டி, எனக்கு அழ வந்துருச்சு குட்டி.
ஏ நவுரி இருக்கு. ஏ நவுரி.
யார் பக்கம் என்ன பண்ண, எவ்வளோ பாசமா உனக்கு என் மேல.
அம்மாக்கெல்லாம் கால் அடிச்சிட்டோமோ, என்னன்னா அம்மா எனக்கு கத்த.
அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஏ பயந்துட்டாமோ நீ, அமைதியா இருமோ. நூத்தி
நான் எங்க போவேன், உன்னை விட்டுட்டேன்.
நூத்தி எட்டுக்கு வேற கால் போயிடுச்சுமோ. அவங்க இந்த நேரத்தை திட்ட போறாங்கம்மோ என்ன.
சரி சாரி.
உனக்கு எதுல விளாடணும்னே தெரியலமோ. அச்சி ஒரு உயிர் விஷயத்தெல்லாம்.
அவ்வளவு பாசமா அம்மா உனக்கு என் மேல. ஐயோ பாசக்கார அம்மா பேர். அம்மா இது ஜஸ்ட் ஒரு வீடியோமா.
உம் ஏ நீ அமைதியா இருமோ, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் கஷ்டமாயிடுச்சு.
என் மூஞ்சில இவ்வளவு தண்ணியா துப்பி வைக்கிற மாதிரி துப்பி வச்சிருக்காங்க பாரு, கேமரா இருக்கு.
ஏம்மா இப்படிலாம் பண்ற? நான் பயந்துட்டேன் தெரியுமா ரொம்ப. வீட்டுக்கு கால் பண்ணிட்டேன் பத்தாயிரத்துக்கு.
ஐயோ மைக் எங்க? அடிச்சடியில எங்கன்னா கீழே கீழே விழுந்துருச்சா?
காணாம போனோம் போனோம் போனோம்
எப்படி மைக்கு?
விடு, அது எங்கேதான் இருக்கும் விடு.
எங்க மைக்கு? அடிச்சடியில எங்கன்னா விழுந்துருச்சா மைக்கு? உண்மையில மைக்கு போட்டிருக்கேன். மைக் எங்க போச்சு?
ஏமா உனக்குலாம் நம்மலாம் இப்படிலாம் ஏமா எடுக்கிற நீ?
தள்ளு. உனக்கு என் மேல பாசம் இருக்கா இல்லையா?
அது இதுல வச்சுதான் செக் பண்ணுவியா நீ? இந்த ஒயர் கீர்லாம் எங்க இருந்து எடுத்துட்டு வந்த?
இதோ பாரு மைக்கு. ஏய் இது எப்போ வந்தது?
அது நீ அப்பவே வீடியோ எடுக்கும் போதே கழட்டி வச்சிட்டேன்னு நினைச்சேன். கழட்டியா வச்ச?
இல்ல
ஏமா இப்படிலாம் வீடியோ எடுத்துட்டு இருக்க?
சாமியா.
நீ அடிச்ச பெரட்ல ஏதோ எல்லாம் கலண்டிக்கிச்சு.
வீடியோ எடுக்கும்போது கோல்டு எல்லாம் கீழே விழுதுமோ. என்னமோ வீடியோ எடுக்கிற நீ வெறி பேத்துற மாதிரி.
சரி சாரி, இதுக்கப்புறம் அவ்வளோ எடுக்க மாட்டேன். எப்படி வந்ததுன்னே தெரியல, வீடியோ பார்த்தா தான் எனக்கே தெரியும். சரி ஓகே, இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
மோ நீ ஏன் முடியும் வெறுப்பேத்தாதான்.
சரி சாரி, ஓகே.
கோல்டு கில்டு வீடியோ எடுக்கிறேன்னு காணாம போச்சுன்னா என்னமோ பண்ணுவ?
சரி சரி, இதுக்கப்புறம் இப்படிலாம் நடக்காது, தப்பா நினச்சிக்காத. மைக் கிடச்சிருச்சுல விடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம, எப்படி இருந்தது?
ம் நல்லா இருந்துச்சு.
சரி ஓகே, அவங்க டென்ஷனில் இருக்காங்க, நூற்றி எட்டு எங்கள் அம்மா அப்படின்றதுனால ஒரு பக்கம் கோல்டு வேற. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டாக கொண்டு போயிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரோம். ஸோ
டாடா பாய்.
டாடா பாய்.
இந்த வாட்டி இப்படிலாம் இடுவோம், நான் சாவடிக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு. கட்டு.